பண்ருட்டி அடுத்த செம்மேடு கெடிலம் ஆற்று பாலம் உடைந்ததால் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் அதிகாரியுடன் ஆய்வு. பண்ருட்டி அடுத்த செம்மேடு கெடிலம் ஆற்றங்கரையில் உள்ள பாலம் ஏரிப்பாளையம் பேர்பெரியான்குப்பம் செல்லும் முக்கிய சாலை பகுதியாகும். இந்நிலையில் பெஞ்சல் புயல் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் அதிக அளவு நீர் திறக்கப்பட்டதையொட்டி கெடிலம் ஆற்றில் வெள்ள நீர் சென்றது. இதனால் பாலத்தின் ஒரு பகுதி முற்றிலும் இடிந்து சேதமடைந்தது. இதனால் ஏரிப்பாளையம், முத்தாண்டிக்குப்பம், கருக்கை, சேந்தநாடு போன்ற கிராமங்களுக்கு செல்லும் பகுதி துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் வெள்ளிவேல் மற்றும் அதிகாரியுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அப்பகுதி விவசாயிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் உபயோகத்தில் இருந்த பழைய பாலம் சேதமானதால் நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக தற்காலிக உடைந்த பாலத்தை சரி செய்து போக்குவரத்தை தொடரும் என உறுதியளித்தார்.
இருப்பா, நான் அண்ணன் கூட இருக்கேன், அனுப்பி விட்றேன், நீங்க வெயிட் பண்ணுங்க.
காராமணி போய் போகணும்.
அந்த பக்கம் ஒரு
புதுப்பேட்டை, புதுப்பேட்டை.
இதுல.